இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எவ்வளோ ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நைட்டே அரிசியை ஊற வச்சு கழுவி காலையில் குக்கரில் போட்டு 10 விசில் வச்சு எடுத்தால் தான் அது வந்து வேகும். ஆனால் ரொம்ப ஈஸியான முறையில் இன்றைக்கி உங்களுக்கு கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி செய்கிறதுன்னு சொல்லித்தரேன். இப்போது நான் கருப்பு கவுனி அரிசி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நான் ஏற்கனவே வந்து கழுவி வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஒரு டப்பாவில். அதுலேருந்து இந்த அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ரவை பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ரவை பதத்துக்கு நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். அது கூடவே வந்து ஓட்ஸ் வந்து இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கஞ்சி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக தான் நான் இதை சேர்க்குறேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கு இந்த அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இது கூட வந்து நான் சுடு தண்ணி காய வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு கரண்டி போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போதைக்கு இது தண்ணியாக இருக்குது. இதை வேக வச்சுக்கலாம். இதை வந்து கேஸ் ஸ்டவ் மேலே வச்சு அடுப்பை பற்ற வச்சு இப்போ நம்ம இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். சுடு தண்ணி ஊற்றுனதுனால இது வந்து சீக்கிரமாகவே வந்து கொதி வந்துடும். பாருங்க, இந்த அளவுக்கு கொதிக்க ஆரம்பித்ததும் நம்ம கரண்டியில் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் போதுங்க இந்த கஞ்சி ரெடி ஆகிறதுக்கு. இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் குறைவாக வச்சுட்டு கொதிக்கட்டும்னு அப்படியே ஸ்டவ்வில் விட்டுருங்க. கரண்டியோடு உள்ளே போட்டு விட்டுருங்க. அப்போ தான் வந்து கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். 15 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். பாருங்கள், 15 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக கொதித்து வெந்து வந்துடுச்சு. இந்த மாதிரி ரவை பதத்துக்கு உடச்சிங்கன்னா சீக்கிரமாக அந்த கஞ்சி வந்து ரெடி ஆகிடும். அந்த கருப்பு கவுனி அரிசியும் சீக்கிரம் வெந்து போயிடும். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ்லேருந்து இறக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஆறட்டும். அது கஞ்சி ஓரளவுக்கு கொஞ்சம் ஆறி வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அடித்து வச்சுருக்க மோர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ குடிக்கிறதுக்கு எவ்வளோ தண்ணியாக வேணுமோ அவ்வளோ கொஞ்சம் தண்ணியாக சேர்த்துக்கங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு இன்றைக்கி தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன்.
அவ்வளோதாங்க, நம்ம கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த கஞ்சியை இந்த மாதிரி ஒரு கப்பில் ஊற்றிட்டு அது கூட இந்த சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு அப்படியே மேலாப்பாக தூவிட்டு அது கூட தொட்டுக்க இந்த புதினா துவையிலையும் தொட்டு சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்புறம் உங்கள் உடல் எடையும் குறையும். நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது இந்த கருப்பு கவுனி அரிசி கஞ்சி. நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி கருப்பு கவுனி அரிசி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.